வணக்கம். இன்று நாம் ஒரு எளிய கதையின் மூலம் நம் வாழ்வின் மிக கொடூரமான உண்மையை அவிழ்க்கப் போகிறோம். இந்த கதை ஒரு ஆட்டை பற்றியது. நீங்கள், நான், நம்மை போன்ற பலரை அது பிரதிபலிக்கிறது. ஆடு தன் வாழ்நாள் முழுவதும் எதைக் கண்டு அஞ்சுகிறது? ஓநாய். வேட்டையாட வரும், திடீரென தாக்கும் கொடிய எதிரியைக் கண்டு அஞ்சியே அது ஒவ்வொரு நொடியையும் கழிக்கும். ஆனால் விதியின் விசித்திரம் என்னவென்றால், அந்த ஆடு இறுதியாக யாரால் உண்ணப்படுகிறது? அது நம்பிய, அதை தினமும் பாதுகாத்த தன் மேய்ப்பனால்தான். இந்த ஒற்றை வரி நம் வாழ்வின் மிக சோகமான உண்மையைச் சொல்கிறது. நாம் பலரும் வெளியில் உள்ள ஆபத்துகளைக் கண்டு பயந்து நம் வாழ்வின் பெரும்பகுதியை கவலையிலும் பயத்திலும் கழிக்கிறோம். ஒரு தோல்வி வந்துவிடுமோ, ஒரு அவமானம் வந்துவிடுமோ, ஒரு வெளி எதிரி நம்மை தாக்கிவிடுமோ என்று பயப்படுகிறோம். ஆனால் உண்மையில் நம்மை அழிப்பது வெளி எதிரி அல்ல, நம்முடைய பலவீனமான நம்பிக்கைதான். நம் நம்பிக்கைக்கு துரோகம் செய்பவர் நம் அருகில் இருந்தவர், நாம் பாதுகாப்பாக உணர்ந்த ஒரு இடம்தான். நீங்களும் ஒருபோதும் இப்படி உணர்ந்திருக்கிறீர்களா? நீ யாரை நம்பினாயோ அவர்கள்தான் உன்னை காயப்படுத்தினார்கள். அப்படியானால் இந்த கதை உனக்காகத்தான். இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கும் 10 ஆழமான வாழ்க்கை பாடங்களை இப்போது பார்ப்போம்.
லெசன் 1. வெளி எதிரியைக் காட்டிலும் நெருக்கமானவர் ஆபத்தானவர் ஆகலாம். ஓநாயின் ஆபத்து வெளிப்படையானது, அதன் நோக்கமும் வெளிப்படையானது. அது ஆட்டைச் சந்திக்கும் வாய்ப்பு கூட குறைவுதான். ஆனால் மேய்ப்பன் அவன் தினமும் ஆட்டின் அருகில் இருக்கிறான், உணவளிக்கிறான், பராமரிக்கிறான். அவனை நம்புவதைத் தவிர ஆட்டுக்கு வேறு வழியில்லை. வாழ்க்கையில் இதுதான் உண்மை. வெளிப்படையான போட்டியாளர்கள், எதிரிகள் ஆபத்தில்லை. அவர்கள் நம் விழிப்புணர்வை தூண்டுவார்கள். ஆனால் நம்மை நெருங்கி, நம் ரகசியங்களை அறிந்து, நம் பலவீனங்களை உணர்ந்து, ஒரு நாள் உன்னை வஞ்சிக்க காத்திருப்பவர்களே உண்மையான ஆபத்து. அதனால் பயப்பட வேண்டியது எதிரியை அல்ல, உன் நம்பிக்கையை பெறத் துடிக்கும் நம்பகமற்ற நெருக்கத்தைத்தான். லெசன் 2. உண்மையான பாதுகாப்பு உன் விழிப்புணர்வில்தான். ஆடு ஓநாய்க்கு பயந்து ஓடுகிறது, ஆனால் மேய்ப்பனை கண்மூடித்தனமாக நம்புகிறது. அதுதான் அதன் அடிப்படை பிழை. பாதுகாப்புக்காக நாம் ஒரு நிறுவனத்தை, ஒரு தலைவரை, ஒரு உறவை முழுமையாக சார்ந்திருக்கிறோம். நம்புவது அவசியம், ஆனால் கண்மூடித்தனமாக நம்புவது தற்கொலைக்கு சமம். உனக்கு நன்மை செய்பவர்கள் உனக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று எந்த உத்தரவாதமும் இல்லை. நீ யாரையும் கண்மூடித்தனமாக நம்பினால் அதே ஆட்டின் நிலைதான் உனக்கும் வரும். நம்பு, ஆனால் எப்போதும் உன்னுள் ஒரு விழிப்புணர்வு விளக்கு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும்.
லெசன் 3. எல்லா புன்னகைகளும் நல்லது அல்ல. மனித உறவுகளில் முகமூடிகள் அதிகம். சிலர் உனக்காக கவலைப்படுவது போல் பேசுவார்கள், உனக்கு நல்லது செய்வது போல் நடப்பார்கள். அந்த புன்னகை இதயத்தை காயப்படுத்தும் முன் பாசமாக தோன்றும். சில கவலைப்படாதே என்ற குரல்களுக்குப் பின்னால் அதிகாரம், சுயநலம், உன்னை கட்டுப்படுத்தும் நோக்கம் மறைந்திருக்கும்.
மேய்ப்பனின் புன்னகை ஆட்டுக்கு நம்பிக்கை அளித்தது. ஆனால் அதன் இறுதி நோக்கமோ அது வேறு. அதனால் அருகிலிருப்பவர்களை பார்ப்பதோடு மட்டும் நிறுத்தாதே. அவர்களின் பேச்சின் பின்னால் இருக்கும் மனதை வாசிக்க கற்றுக்கொள். நோக்கத்தை அறிந்து கொள். லெசன் 4. பயம் உன்னை அடிமையாக மாற்றும். பயந்த மனிதன் எளிதில் கட்டுப்படுத்தப்படுவான். ஆடு ஓநாய்க்கு பயந்து ஓடியதால்தான் மேய்ப்பனின் பாதுகாப்பை கோரியது. அந்த கோரிக்கை கட்டுப்பாடாக மாறியது. பயப்படாமல் இருந்திருந்தால் அது சுதந்திரமாக வாழ்ந்திருக்க முயற்சி செய்திருக்கும். பயம் என்பது ஒரு சங்கிலி. அது உன்னை ஓநாயிடமிருந்து காக்கும் என்று மேய்ப்பன் கூறுவான். ஆனால் உண்மையில் அவன் உன்னை ஓநாய் பற்றிய பயத்திலேயே வைத்திருந்து அவன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவே விரும்புகிறான். வாழ்க்கையில் தைரியம் முக்கியம். தைரியமே உன் சுதந்திரத்திற்கான திறவுகோல்.
லெசன் 5. பாதுகாப்பு என்ற பெயரில் அடிமையாக்கப்படாதே. எல்லா உதவிகளும் உதவியல்ல. பலர் உன்னிடம் நான் உன்னை காப்பேன், உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையான அர்த்தம் என்னவென்றால், அவர்கள் உன்னை கட்டுப்படுத்த, உன்னை அவர்களை சார்ந்து இருக்க வைக்க விரும்புகிறார்கள். அவர்கள் தரும் பாதுகாப்பை பெற நீ உன்னுடைய முடிவெடுக்கும் சுதந்திரத்தை, உன் சுயமரியாதையை இழக்கிறாய். நீ பாதுகாப்பாக இருக்க உன் சுதந்திரத்தை இழக்க தேவையில்லை. ஒரு பறவை கூண்டிற்குள் பாதுகாப்பாக இருக்கலாம், ஆனால் அது சுதந்திரமாக இல்லை. உன் சுதந்திரமே உன் சிறந்த பாதுகாப்பு. லெசன் 6. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். இது உறவுகளில் மிகவும் கடினமான பாடம். மனித உறவுகளில் 100% நம்பிக்கை என்பது ஒரு ஆபத்தான கற்பனை. நாம் முழுமையாக நம்பும் ஒருவர்தான் துரோகத்தை மிக எளிதாகவும் ஆழமாகவும் செய்ய முடியும். ஏனென்றால் நம் பலவீனங்கள் அனைத்தும் அவர்களுக்கு தெரியும். அதிக நம்பிக்கை பெரும்பாலும் துரோகத்தின் காரணமாகவே முடியும். அது எல்லா உறவுகளிலும் அப்படிதான் என்று அர்த்தமில்லை. ஆனால் நீ மனதை திறந்தாலும் உன் முடிவுகளின் இறுதி பிடியை ஒருபோதும் பிறர் கையில் கொடுத்து விடாதே. உன் பாதுகாப்பை உன் கையில் வைத்திரு. லெசன் 7. உன்னை நீயே காப்பாற்ற கற்றுக்கொள். மேய்ப்பனை நம்பிய ஆடு தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும் கலையை கற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் அதன் முடிவுக்கு காரணம். அதுபோல பிறரிடம் சார்ந்திருந்தால் ஒரு நாள் அவர்கள் விலகும்போதோ துரோகம் செய்யும் போதோ நீ திக்கற்று நிற்பாய். உன் வலிமையை உன் கையில் வைத்திரு. நீ யாரை சார்ந்திருக்கிறாயோ அவர்களே ஒரு நாள் உனக்கு எதிராக மாறினாலும் அவர்களை எதிர்கொள்ளும் சுய வலிமை உன்னிடம் இருக்க வேண்டும். சுய சார்புதான் சிறந்த பாதுகாப்பு.
லெசன் 8. நல்லவர்களையும் பரிசோதிக்க கற்றுக்கொள். உண்மை காயப்படுத்தலாம், ஆனால் பொய் நிம்மதி கொடுக்கும். அதனால்தான் பலர் பொய்களை நம்பி ஏமாந்து விடுகிறார்கள். பலர் நல்லவர் போல முகமூடி போட்டிருப்பார்கள். அவர்களின் செயல்களே அவர்களை பற்றி சொல்லும், அவர்களின் வார்த்தைகள் அல்ல. உனக்கு அதிக உதவி செய்பவர்கள், அதிக புகழ் பாடுபவர்கள், அதிக பாசம் காட்டுபவர்கள், இவர்களை கவனித்துப் பார். அவர்களின் நோக்கத்தை பரிசோதி. அவர்களை நம்புவதற்கு முன் அவர்களின் கடந்த கால செயல்களை பார்.
லெசன் 9. சில நேரங்களில் தனிமை பாதுகாப்பு. ஆடு கூட்டத்தோடு இருந்தது, ஆனால் கூட்டத்தை விட்டு மேய்ப்பனின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. அதுவே ஆடு ஏற்படுத்திக் கொண்ட ஆபத்து. சில சமயம் தனிமைதான் உன் பாதுகாப்பு. ஒரு கொடிய சூழலில் வஞ்சகமான மனிதர்களோடு வாழ்வதைக் காட்டிலும் நீ தனிமையாக அமைதியாக வாழ்வது மேலானது. தனிமை உன்னை சிந்திக்க வைக்கிறது, உன்னை பலப்படுத்துகிறது, உன் முடிவுகளில் பிறர் தலையிடாமல் இருக்க வழிவகுக்கிறது. இறுதி பாடம்: உன் வாழ்க்கையை நீயே வழிநடத்து. மேய்ப்பனை நம்பி ஆடு தனது முடிவெடுக்கும் அதிகாரத்தை அவனிடம் கொடுத்தது. ஆனால் நீ அந்த ஆடாக இருக்காதே. நீயே உன் வழிகாட்டி, நீயே உன் பாதுகாவலன். உன் முடிவுகளை நீயே எடு, உன் பாதையை நீயே தேர்வு செய். மற்றவர்களின் கட்டுப்பாட்டில் வாழும் வாழ்க்கை அது வாழ்க்கை அல்ல, அது இன்னொருவருக்கான சேவை. உன் வாழ்க்கையில் உன்னை நிர்வகிக்கவோ, உன் பாதையை வரையறுக்கவோ, அல்லது உன் சுயமரியாதையை முடிவு செய்யவோ நீ பிறரை அனுமதிக்காதே. உன் வாழ்க்கையை நீயே வழிநடத்து. உன் முடிவு உன் கையில் தான் இருக்க வேண்டும்.
இந்த உலகில் ஓநாய்கள் குறைவாக இருக்கலாம், வெளிப்படையான எதிரிகளும் குறைவாக இருக்கலாம். ஆனால் மேய்ப்பன்களாக நடிக்கும் வஞ்சகர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் நம்மை காப்போம் என்கிறார்கள், ஆனால் நம்மை கட்டுப்படுத்த நினைக்கிறார்கள். அவர்கள் நம்மை வளர்ப்பதாக சொல்கிறார்கள், ஆனால் இறுதியில் நம்மை பயன்படுத்த நினைக்கிறார்கள். வாழ்க்கை கற்றுக் கொடுக்கிறது, நம்புங்கள், ஆனால் கண் திறந்தே நம்புங்கள். அன்பு கொடுங்கள், ஆனால் அறிவுடன் கொடுங்கள். பயப்படாதீர்கள், ஆனால் விழிப்புடன் இருங்கள். இந்த கதை உன் மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்று நம்புகிறேன். நீ யாரால் காயப்பட்டப்பட்டாய் அல்லது இந்த கதையிலிருந்து நீ கற்றுக்கொண்ட மிக முக்கியமான பாடம் என்ன? கமெண்ட் செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள்.